ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அரசு உதவி பெறும் சுமார் 34,000 பள்ளிகளில் உள்ள 20 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் காலை சிற்றுண்டியை அருந்தி மிகச்சிறப்பாக கல்வியை கற்று வருவது பெருமைக்குரிய விஷயம். இது நம்முடைய உலக அளவில் தமிழக முதல்வருக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருக்கின்றது. நன்றி.
காலை உணவு, மதிய உணவு திட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருது. மத்திய அரசோட நிதி பள்ளி கல்வித்துறைக்கும் இந்த விஷயங்களுக்கும் கிடைக்கிறது.
பாருங்க, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சமக்கிர சிக்ஷா அபியான் அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்திற்கு வழங்க வேண்டிய 2152 கோடி ரூபாயை தர மறுத்தாலும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கல்வி எவ்வளவு அவசியம் என்பதை அறிந்து புரிந்து அனைவரும் சமூக நீதியோடு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கல்வி திட்டங்களுக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் சுமார் 50,000 கோடி ரூபாயை கல்விக்காக ஒதுக்குகின்ற மாண்புமிகு முதல்வரை தமிழ்நாடு அல்ல இந்தியாவே வியந்து பார்க்கின்றது.
மத்திய இணையமைச்சர் அனுராக் தாக்கூர் விண்வெளிக்கு முத முதல்ல போனது அனுமன் தான் அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. சட்டப்பேரவை சபாநாயகர் உங்க பார்வை என்ன?
அந்த அனுராக் தாக்கூர் இப்போ அமைச்சராக இருக்காங்களான்னு,
முன்னாள் அமைச்சர் எம்பி அவர்
முன்னாள் எம்பி.
முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க எம்பியா இருப்பாங்கன்னு நினைங்க.
எம்பி.
அந்த மத்தியில் ஆட்சியில் செய்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சி நடைபெறுகின்றது. அவர்களுடைய சித்தாந்தமே அதுதானே. பிற்போக்கான சிந்தனைகளை நம்முடைய சமூகத்தில் பரப்பி விடுவதுதான் அவர்களுடைய எண்ணமே தவிர குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை தவிர மற்ற யாரும் கல்வியை கற்கக்கூடாது. ஆகவேதான் இந்த பிற்போக்கான கருத்துக்களை எல்லாம் அவர்கள் விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
18 முன்னாள் நீதிபதிகள், நீதி அரசர்கள் வந்து விமர்சனம், உள்துறை அமைச்சர் குறித்து விமர்சனத்தை வச்சிருக்காங்க. சட்டமன்ற நடவடிக்கை குறித்து எப்படி உங்களுடைய பார்வை?
இல்லை, அது மாண்புமிகு உள்துறை அமைச்சராக இருக்கின்ற ஒருவருடைய வாயில் இருந்து முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் மிகச்சிறந்த தீர்ப்புகளை எல்லாம் வழங்குகின்றவர், அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நீதியரசர் தங்களுடைய வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடுகிறார், மிகச் சிறந்தவர், நல்லவர், பண்பாளர் என்று பெருமைக்குரியவராக இருக்கிறார் என்பதை ஜீரணிக்க முடியாமல் இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறுவதை அவர் தவிர்த்திருக்க வேண்டும்.
கட்சி பேதம் இல்லாம இப்ப குடியரசுத் தலைவரா வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அவர் கல்கத்தாக்காரர் அவங்க இருக்கும்போது, பிரணாப் முகர்ஜி இருக்கும்போது அவங்க மம்தா பானர்ஜி ஆனது ஆதரிச்சாங்க. அப்புறம் மகாராஷ்டிரால சிவசேனா ஆதரிச்சது. உள்ளூர் அவங்க அந்த மாநிலத்துக்காரங்க வேட்பாளராக இருக்கும்போது கட்சி பேதம் இல்லாமல் ஆதரிக்கிறீர்கள். தமிழகத்துல மட்டும் இது போன்ற ஒரு முகமூடி அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வைக்கக்கூடியது சரியான அணுகுமுறையா?
இல்லை, நாங்கள் இந்தியாவை ஏற்றுக்கொள்கிறோம், இந்தியர் என்பதில் பெருமைப்படுகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆட்சி நடத்துவதை குறிக்கோளாக கொண்டு நம்முடைய முதல்வர் ஆட்சி நடத்துகின்றார். ஆகவே இந்தியராகத்தான் பார்க்கின்றோம். அதுவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சியானது ஒருபோதும் RSS சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளாது.
இல்ல, அவர் சிபி ராதாகிருஷ்ணன் வந்து RSS சித்தாந்தத்தில் இருக்கும்போது தானே அவருக்கு நீங்க வாக்கு கேட்டீங்க 99ல.
99ல வந்து
கலைஞர் வந்து RSS வந்து கொள்கை அமைப்பு, கொள்கையுடைய அமைப்பு தான் அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை எழுதினாரு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்.
முரசொலியிலேயே ஒரு கட்டுரை எழுதியிருக்கார் கலைஞர். அதை வந்து
இல்லை, அது நீங்க அதாவது சிபி ராதாகிருஷ்ணனை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்காரர் நல்லவர்னு சொல்லியிருக்கேன், அவ்வளவுதானே தவிர ஒரு தகுதியான துணை ஜனாதிபதி வர வேண்டும் என்பது நாட்டு மக்கள் எல்லோருடைய விருப்பம்.
RSSங்கிறது வந்து ஒரு சுய
எதற்காக அவங்க தேவை என்பதை பத்திரிகையாளர்களும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நாடாளுமன்ற மேலவையில் அரசுக்கு எதிரான அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு எந்த அனுமதியும் வழங்கப்படுவதில்லை. குறிப்பாக இதற்கு முன்னால் இருந்த ஜெகதீஷ் தன்கர் அவர்கள் ஏன் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் என்னன்னு உங்க எல்லாத்துக்குமே அது தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது அரசு பாரத பிரதமர் சொன்னதுக்கு அப்புறம்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைக்கின்ற கோரிக்கைக்கு அனுமதி கொடுக்கணும். இவரு அது இல்லாம கொடுத்ததுதான் அவருடைய குற்றம். நாடாளுமன்றம் ஜனநாயக முறையில் நடக்கலை. நம்முடைய இவருடைய சுதர்சன் ரெட்டி அவர்கள் இப்போது வேட்பாளராக இருக்கின்றார். அருமையான ஒரு கருத்தை சொன்னார். நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது அரசு செய்கின்ற தவறுகளை நாடாளுமன்றத்திலே பேசுவதற்கு அனுமதித்து பதிவு செய்வதுதான் ஜனநாயகத்தினுடைய கடமை. அதை இந்த அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. அதுபோல் நம்முடைய தேர்தல் ஆணையம் செய்த தவறை விவாதிக்கிறதுக்கே அவர்களை எடுத்துக்கொள்ளலையே. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல ஒருபோதும் அதை நடத்த அனுமதிக்காம கடைசி நாள் விவாதமின்றி 27 பில்லை பாஸ் பண்ணி விடுதாங்கன்னா எவ்வளவு கொடுமை இது. அதற்கு ஒரு சரியான நபர் யாருன்னா சுதர்சன் ரெட்டி வெற்றி பெற்று மேலவைக்கு வந்தால் ஜனநாயக முறைப்படி அந்த அவை நடக்கும். அதனால ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவங்க எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறோம், அவர் வெற்றி பெறுவார்னு நம்புறோம்.
நக்சல் ஆதரவாளர்னு உள்துறை அமைச்சரே வேட்பாளர் சுதர்சன் ரெட்டியே சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னா பாரத பிரதமரையும் அமித்ஷா அவர்களையும் பழைய ரெக்கார்டு எடுத்து பாருங்க.
இந்த பொறுப்புக்கே தகுதியான்னு நீங்களே சொல்லுங்க. அவங்க ஆங்கிள் நான் இல்லை. ஐயா அமித்ஷா சொல்ற கருத்துப்படி நீங்க பார்த்தா அவர் அந்த தவறு செய்யலை. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்பு, நீங்க துப்பாக்கியை கையில போட்டு கீழே போட்டுட்டு சரண்டர் ஆகுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அதுல என்ன நக்சலுக்கு ஆதரவு என்ன இருக்கு சொல்லுங்க? நக்சல் சம்பந்தப்பட்ட வழக்கு வரும்போது நீங்க நக்சலைட்டுகள் அவ்வளோ பேருமே துப்பாக்கியை கீழே போட்டுட்டு அரசுகிட்ட சரணடைங்கன்னு சொன்னதுல என்ன குற்றம் இருக்குன்னு எனக்கு தெரியல.
எல்லா மாநிலங்கள்ல மத்தியிலே எடுத்துக்கிட்டா கூட எல்லா மாநிலங்களிலுமே ஆளுங்கட்சி சபாநாயகர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படும். தமிழகத்திலையுமே நீங்க பேச அனுமதி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது எதிர்கட்சி குற்றச்சாட்டு தொடர்ந்து வைக்கப்படுது. இது போன்று எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறதுங்கிறது ஒரு வாடிக்கையான நிகழ்வு தானே. நீங்க
இல்லை, தமிழகத்தில் எந்த கருத்துக்கு விவாதம் இல்லாமல் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில் நடந்த விசச்சாராயத்தில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதை அசம்பிளியில் டிஸ்கஸ் பண்ணி எதிர்கட்சி கொண்டு வந்தது அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணாக்க அனுமதிச்சாங்க. நம்ம மணிக்கணக்காக அனுமதிச்சாங்க, எல்லா கட்சியும் அனுமதிச்சாங்க. அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தவறு, ஒரு ஆட்சியில் தவறு நடக்கலாம், அங்கே ஒன்று இங்கே ஒன்று எதுவும் நடக்கலாம். அந்த பொருள் குறித்து பேசக்கூடாதுன்னு சொல்லலையே நம்ம தமிழ்நாட்டில். இந்தியாவிலே இன்னைக்கு ஜனநாயகத்தை தாங்கி பிடிக்க நம்முடைய முதல்வர் தான். நம்முடைய முதல்வர் எனக்கு கொடுத்த அறிவுறுத்தலின்படி தான் எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுத்து எல்லா கருத்துக்களையும் பேசி பதிவு வைக்கிறோம். நம்ம
இல்ல, அமித்ஷாவும் பிரதமர் மோடியும் அடிக்கடி தமிழகம் வருவது தமிழக அரசியல்ல ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க தான் சொல்லணும் என்ன மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி.
நம்ம தமிழக சட்டப்பேரவையிலிருந்து அனுப்பப்பட்ட மசோதாக்கள்ல உத்தேசமா எவ்வளோ இது வரைக்கும் நிலுவையில இருக்கும் சார் இப்ப இருக்க சூழ்நிலையில? ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி மருத்துவத்துறை அமைச்சர் வரும்போது இந்த சித்த மருத்துவ கல்லூரி பத்தி ஒரு 4 ட்ரிப்பு கவர்னர் திருப்பி திருப்பி அதை அனுப்பி வச்சாரு. ஃபர்தரா அதை நாங்க சப்மிட் பண்ண போறோம்னு சொன்னாங்க. உத்தேசமா எவ்வளவு பெண்டிங் இந்த நிலைமை இப்போ இருக்கும் சார்?
இல்லை, நீ வித்தியாசமாக எப்படி பெண்டிங்கிறத விட அது சரியான கணக்கு வேணா கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. கலைஞர் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் திருவாரூரில் கொண்டு வரோம். அதுக்கு அனுமதிக்க என்ன? எல்லா தலைவர்கள் பேர்லையும் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வந்தவர் மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர். அவர் பெயரில் சட்டமன்றமே ஒட்டுமொத்தமாக, இன்னும் சொல்ல போனால் அதிமுகவுமே அதை எதிர்க்கலை, எல்லோருமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சட்டத்துக்கு அனுமதி தர மறுப்பது நியாயமா? அதே போல் ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்ட் ஒன்று நம்ம பாஸ் பண்ணி கொடுத்தோம். அதாவது ஒரு 3% அதிகமாக கடன் வாங்கி நம்முடைய நிர்வாகத்தை செய்கிறதுக்காக கேட்டோம். பல மாநிலங்களுக்கு 4.2%, 4% எல்லாருமே ஹிமாச்சல பிரதேச, யூபி போன்ற மாநிலங்கள் எல்லாம் 3% மேல் கொடுத்துருக்காங்க. நமக்கு 3% கேட்டு அந்த நிதி மசோதா பெண்டிங்கில் தானே இருக்கு, அதுக்கு அனுமதியை தரலையே. அவங்களுடைய நோக்கம் தமிழ்நாடு வளரக்கூடாது, எல்லா நெருக்கடியும் கொடுக்கணும். அவங்க ஏற்கனவே தர வேண்டிய நிதியும் தர மாட்டாங்க. நாமநாட்டு மத்திய அரசுடைய அனுமதியை பெற்று ஜிடிபியில் 3% வாங்கலாம். அதுக்கே அனுமதி தரலையே. நன்றி
சார். ஒரே ஒரு கேள்வி சார். ஆகஸ்ட் 27ல இருந்து அமெரிக்காவுக்கு இந்தியாவில இருந்து இறக்குமதி ஆகக்கூடியதுக்கு 25% அபராத வரின்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வளரும் பொருளாதாரத்துல முதன்மையா இருக்குது தமிழ்நாடு தான். முதல்வர் இதை பத்தி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. எது மாதிரியான எதிர்மறையான நிகழ்வுகளை அது ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க தொழில்துறை?
இது மத்தியில் ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெளியுறவு கொள்கையினுடைய படுதோல்வின்னு எடுத்துக்கிட்டாங்க.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.